நாளை முருகப்பெருமானுடைய அவதார தினமான தை பூச நன்னாள் ஸ்ரீமத் பாம்பன் குமரகுரு குமரகுருதாச சுவாமிகள் அருளிய சண்முக கவசத்தை தான் இப்ப நம்ம பாராயணம் செய்ய போறோம். இந்த கவசத்தை கேட்டு முருகப்பெருமான் நேரில் சுவாமிகளுக்கு காட்சி கொடுத்தார் என்பதாக வாக்கு. அப்படிப்பட்ட கவசம் தான் இது. நாளைய தினம் அனைவரும் பாராயணம் செய்ய வேண்டும் என்பதற்காக இன்றே நம்ம பதிவிடுறோம். அண்டமாய் அவனியாகி அரியொணா பொருளது ஆகி தொண்டர்கள் குருவுமாகி துகள் அரு தெய்வமாகி எண்டிசை போற்ற நின்ற என்னருள் ஈசனான தின் திரள் சரவண சரவணத்தான் தினமும் என் சிரசை காக்க, ஆதியாம் கையிலை செல்வன் அணிநெற்றி தன்னை காக்க, தா தவிழ் கடம்பத்தாரான் தானிரு நுதலை காக்க, சோதியாம் தணிகை ஈசன் துரிசு இலா விழியை காக்க, நாதனாம் கார்த்திகேயன் நாசியை நயந்து காக்க, இரு செவிகளையும் செவ்வேல் இயல்புடன் காக்க, வாயை முருகவேல் காக்க, நாப்பல் முழுதும் நல் குமரன் காக்க, துரிச அருகதுப்பை யானை துண்டனார் துணைவன் காக்க, திருவுடன் பிடரி தன்னை சிவசுப்பிரமணியன் காக்க, ஈசனாம் வாகுலேயன் எனது கந்தரத்தை காக்க, தேசுரு தோல் விழாவும் திருமகள் மருகன் காக்க, ஆசிலா மார்பை ஈராறு ஆயுதன் காக்க, எந்தன் ஏசிலா முழங்கை தன்னை எழில் குறிஞ்சிகோன் காக்க, உறுதியாய் முன்கை தன்னை உமையில மதலை காக்க, தருகன் ஏறிடவே என்கை தளத்தை மாமுருகன் காக்க, புறம் கையை அயிலோன் காக்க, பொறிகர விரல்கள் பத்தும் பிறங்குமால் மருகன் காக்க, பின் முதுகை செய் காக்க, ஊன் நிறை வயிற்றை மஞ்ஞை ஊர்த்தியோன் காக்க, வம்பு தோல் திமிர் சுரேசன் உந்திச் சுழியினை காக்க, குய்ய நாணினை அங்கி கௌரி நந்தனன் காக்க, பீஜ ஆணியை கந்தன் காக்க, ஆறுமுகன் குதத்தை காக்க, எஞ்சிடாது இடுப்பை வேலுக்கு இறைவனார் காக்க காக்க, அஞ்சகன் ஓர் இரண்டும் அரன்மகன் காக்க காக்க, விஞ்சிடு பொருள் காங்கேயன் விளரடித் தொடையை காக்க, செஞ்சரண நேச ஆசான் திமிருமுன் தொடையை காக்க, ஏரகத் தேவன் என்தால் இரு முழங்காலும் காக்க, சீருடை கணைக்கால் தன்னை சீரலை வாய்த்தே காக்க, நேருடை பரடு இரண்டும் நிகழ் பரங்கிரியன் காக்க, சீரிய குதிக்கால் தன்னை திருச்சோலை மலையன் காக்க, ஐயுறு மலையன் பாதத்து அமர் பத்து விரலும் காக்க, பையுறு பழனி நாதபரன் அகம் காலை காக்க, மெய்யுடன் முழுதும் ஆதி விமல சண்முகவன் காக்க, தெய்வநாயக விசாகன் தினமும் என் நெஞ்சை காக்க, ஒளியழ உரத்தச் சத்தத் தொடுவரு பூத பிரேதம் பலிகொள் இராக்கதப்பேய் வளகணத்து எவை ஆனாலும் கிளிகொல இணைவேல் காக்க, கெடுபரச் செய்யும் சூன்யம் வலியுள மந்திர தந்திரம் வருந்திடாது அயில்வேல் காக்க, ஓங்கிய சீற்றமே கொண்டு உவனிவேல் சூலங்கள் தாங்கிய தண்டம் எக்கம் தடி பரசு ஈட்டி ஆதி பாங்குடை ஆயுதங்கள் பகைவர் என் மேலே ஓச்சின் தீங்கு செய்யாமல் என்னை திருக்கைவேல் காக்க காக்க. அவ்விய முளரூன் உண்போர் அசதர் பேய் அரக்கர் புல்லர் இவர்கள் எவரானாலும் திடமுடன் எனைமல் கட்ட தவ்விய வருவாராயின் சராச்சரம் எலாம் புறக்கும் கவுடை சூர தண்டன் கை ஐயில் காக்க காக்க. கடுவிடப் பாந்தல் சிங்கம் கரடிநாய் புலிமா யானை கொடிய கோணாய் குரங்கு கோல மாற்றாலம் சம்பு நடையுடை எதனாலேனும் நான் இடர் பட்டிடாமல் சடுதியில் வடிவேல் காக்க. சாணவி முளைவேல் காக்க. நகரமே போல் தழீஇ ஞானவேல் காக்க. வன்புல் சிகரித்தேள் நண்டு காளி செய்யன் ஏறு ஆழ பள்ளி நகமுடை ஓந்தி பூரான் நலிவண்டு புலியின் பூச்சி உகமிசை இவையால் எற்கு ஓர் ஊறு இலாது ஐவேல் காக்க. சலத்தில் உய்வன் மீன் ஐறு தண்டுடை திருக்கை மற்றும் நிலத்திலும் சலத்திலும் தான் நெடுந்துயர் தரக்கே உள்ள குலத்தினால் நான் வருத்தம் கொண்டிடாது அவ்வவ்வேளை பலத்துடன் இருந்து காக்க பாவகி கூர்வேல் காக்க. யமலியம் பரியன் கைவேல் நவக்கிரகக்கோள் காக்க. சுமவிழி நோய்கள் தந்த சூளை ஆக்கிரான ரோகம் திமிரு கழல் வாதம் சோகை சிரமடி கர்ண ரோகம் எமை அணுகாமலே பன்னிரு புயன் சயவேல் காக்க. நமருகத்து அடிபோல் நைக்கும் தலையிடி கண்ட மாலை குமுறுவிப் புருதி குன்மம் குடல்வழி ஈழை காசம் நிமிரனா இருந்தும் வெட்டை நீர் பிரேமகம் எல்லாம் எமை அடையாமலே கொன்று எரிந்தவன் கைவேல் காக்க. இணக்கம் இல்லாத பித்த எரிவு மாசுரங்கள் கைக்கால் முணக்கவே குறைக்கும் குஷ்டம் மூல வெண்முளை தீ மந்தம் சனத்திலே கொல்லும் சன்னி சாலம் என்று அறையும் இந்த பிணிக்குளம் இணையாளாமல் பெரும் சக்தி வடிவேல் காக்க. தவனமா ரோகம் வாதம் சைத்தியம் அரோக சம்மை சுவரமே செய்யும் மூலச்சூடு இளைப்பு உடற்று விக்கல் அவதிசை பேதி சீழ்நோய் அண்டவாதங்கள் சூளை எவையும் என்னிடத்து எய்தாமல் எம்பிரான் தினிவேல் காக்க. அமைப்பொரு கிரந்தி வீக்கம் நணுகிடு பாண்டு சோபம் அமர்த்திடு கருமை வெண்மை ஆகுபல் தொழுநோய் கக்கல் இமைக்கு முன் உரு வலிப்போடு எழுப்புடைப்ப கந்தராதி இமை பொழுதேனும் என்னை எய்தாமல் அருள்வேல் காக்க. பல்லது கடித்து மீசை படபடன்றே துடிக்க கல்லிலும் வலிய நெஞ்சம் காட்டியே உருட்டி நோக்கி எல்லிலும் கரியமேனி யமபடர் வரினும் என்னை கொள்ளையில் தாரகாரி ஓ மைம் ரீம் வேல் காக்க. மண்ணிலும் மரத்தின் மீது மலையிலும் நெருப்பின் மீதும் தண்ணீரை ஜலத்தின் மீதும் சாரிசை ஊர்த்தி மீதும் விண்ணிலும் விளத்தின் உள்ளும் வேறு எந்த இடத்தும் என்னை நன்னி வந்து அருளார் சஷ்டி நாதன்வேல் காக்க காக்க. நகரமே போல் சூழ் ஏந்தும் நரும்பு என் வேல்முன் காக்க. அகரமே முதலாம் ஈராறு அம்பகன் வேல்பின் காக்க. சகரமோடு ஆறும் ஆனோன் தை தன் கைவேல் நடுவில் காக்க. சிகரமின் தேவமோழி திகழ் ஐவேல் கீழ்மேல் காக்க. ரஞ்சித மொழி தேவானை நாயகன் வள்ளி பங்கன் செஞ்சய வேல் கிழக்கில் திறமுடன் காக்க. அங்கி விஞ்சிடு திசையில் ஞான வீரன் வேல் காக்க. தெற்கில் எஞ்சிடா கதிர்மாகத்தோன் இகழுடை கரவேல் காக்க.
லகரமே போல் காளிங்கன் நல்லுடல் நலிய நின்று தகரமர் தனமே செய்த சங்கரி மருகன் கைவேல் நிகழெனை நிருதி திக்கில் நிலைபெற காக்க மேற்கில் இகல் அயில் காக்க வாயுவினில் குகன் கதிர்வேல் காக்க வடதிசை தன்னில் ஈசன் மகன் அருள் திருவேல் காக்க விடையுடை ஈசன் திக்கில் வேத போதகன்வேல் காக்க நடக்கையில் இருக்கும் ஞான்றும் நவில்கையில் திமிர்கையில் கீழ் கிடக்கையில் தூங்கும் ஞான்றும் கிரிதுளை துளவேல் காக்க இகழ்ந்து போகாத வாழ்வை ஈயும் முத்தையனார் கைவேல் வழங்கும் நல் ஊன் உன் போதும் மால்விளை ஆட்டின் போதும் பழஞ்சுடர் போற்றும் பாதம் பணிந்து நெஞ்சு அடக்கும் போதும் செழும் குணத்தோடே காக்க தினமுடன் மயிலும் காக்க இளமையில் வாலிபத்தில் ஏறிடு வயோதிகத்தில் வளர் ஆறுமுகச் சிவன்தான் வந்தனை காக்க காக்க ஒளியெடு காலை முன்கெல் ஓம் சிவசாமி காக்க தெளிநடு நிபிற் தெளிநடு பிற்பகல் கால் சிவகுருநாதன் காக்க இறகுடை கோழித் தொகைக்கு இறைமுன் இராவில் காக்க திரளுடை சூர்பனகைத்தே திகழ்பின் இராவில் காக்க தரவு சேர்த்தாள் சிலம்பன் நடுநிசி தன்னில் காக்க மறைதொழு குழகன் எம்கோன் மாறாது காக்க காக்க இனம் எனத் தொண்டரோடும் இணக்கிடும் செட்டி காக்க தனிமையில் கூட்டந்தன்னில் சரவண பவனார் காக்க நனி அனுபூதி சொன்ன நாதர்கோன் காக்க இத்தை கனிவோடு சொன்னதாசன் கடவுள் தாசன் காக்க வந்தே. ரொம்ப அற்புதமான கவச்சம், முருகனையே வர வழைத்த கவச்சம். அப்படிப்பட்ட இந்த கவச்சத்தை உங்களுக்காக இன்றைய தினமே பதிவிடப்பட்டிருக்கு. தெரியாமல் பேருக்கு பகிருங்கள், அவர்களும் பயனட்டும் கூறி நாளைக்கு நம்ம சந்திக்கலாம். ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர, மகாபெரியவா போற்றி.